அவதரித்து நின்று அனுகிரகம் கொடுத்த நிலை. அங்கே வந்து குலசேகர பட்டணத்தை நோக்கி இறைவனும் இறைவியும் செல்லும் போது அந்த தளத்தில் நின்று, பெருமாள் வட்டி தளத்தில் நின்று, இங்கே ஆதாள பாதாளத்தில் தவம் இருக்கிற சிவமகா வாலை சித்தனே வெளியே வா அப்படின்னு சொன்ன நிகழ்வு நடந்த வரலாறுகளை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக சொன்னாங்க. அது சிறப்பாக நடந்த பயண வழிகளை சில இடர்கள், சில இன்னல்கள், சில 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 போட்டி, அந்த நிலைகள், எதிர்வினைகள்லாம் செயல்பட்டு, சரி சபைக்கு நம்ம கொஞ்ச நாள் போகாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லி சபைக்கு போகாமல் இருந்து அதுக்கு பிறகு இப்போ வந்து சபையோட நினைவிலே இருக்கல. நீங்கள் சபை தளத்தெல்லாம் இருக்கேன்னு சொல்லுதோம்ல, நீங்கள் எங்கே சிங்கப்பூரில் இருங்க, மலேசியாவில் இருங்க, நாடு நகரம் தாங்கி எங்கே இருந்து இருங்க, அதுக்கு தான் சபையோட நினைவில் இருக்கல. எல்லாம் இங்கே இங்கே சீடர்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இங்கே வந்து உட்காந்து அவங்க தவம் இருக்குது, இன்னும் இத்தனை அபிஷேகம் நடந்ததுன்னு கூட சொல்லிடுவாங்க. இன்னும் இன்னும் இத்தனை அபிஷேகம் நடந்தது சாமின்னு வரிசையாக சொல்ல ஆளுக்கு இருக்குது. இந்த அபிஷேகம், இந்த அபிஷேகம், அதுக்கடுத்து இன்னும் அபிஷேகம். ஏன்னா அவங்க இங்கே வந்து பார்க்க அவங்க சூட்சம தேகம் இங்கே வந்து உட்காந்து பார்க்க சித்தனோட சிவமக ஆலை சித்தனோட அகத்தியரோட பிரபஞ்சத்தோட இங்கே இருந்து மகிழதை வந்து நாங்களும் பார்க்கோம், அவங்களும் பார்க்காங்க. அப்படி சீடர்கள்லாம் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி உணர்த்தப்படாவிட்டாலும் கூட நீங்கள் சிவசபை நினைவில் இருக்கல, சிவ வளாகத்துக்குள்ளே சித்த வளாகத்துக்குள்ளே பிரபஞ்ச கூரையின் கீழே தான் இருப்பி அப்படிங்கிறத அகத்திய பெருமான் சொல்லி வருங்காலங்களில் பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அதாவது சூரியன் ஒதுக்கியில் எங்கிட்ட இருந்து எப்படியும் அணையும் போட முடியாது, எண்ணம் போட முடியாது. உயர் நோக்கத்தோட பயணப்படுறவங்கள எந்த நிலையும் வந்து தடுத்து நிறுத்த முடியாது. சிவசபைக்கு வர அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி சித்தனுக்கு வராத இடர்களா, இன்னல்களா, துன்பங்களா, துயரங்களான்னா, ஆனால் அத்தனை விஷயங்களையும் என்ன பிரபஞ்சம் வெற்றி நடை போடும்போது எந்த விஷயங்களும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறது சிவசபையோட எடுத்துக்காட்டாக அகத்திய பெருமான் சொன்னார். எல்லாரும் சிவசபை சீடர்கள் ஃபுல்லாக பிற சிவமகா வாலை சித்தனும் சிவசபையும் அகத்திய பெருமானும் பரந்தாமனும் 10 அவதார நிலைகளும் காவலாக இருக்கையில் எந்த இடர் இன்னல் நிலைகள் வந்தாலும் உயர் சரணாகதியோடு இருக்கல சபை வளரட்டும் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் உங்களுக்குள்ளே இருந்தது. அதனால் திருப்பி நீங்கள் சபைக்கு வந்து அனுக்கிரக காட்சிகள்லாம் பார்த்துருக்கிய. ஒவ்வொரு பயணம் தனித்தனி அப்படின்னு சொன்னது மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க நிலைகளில் இருந்து வேற்று மாற்று நிலைகள், அவங்களுக்குள்ளே இருக்க வினை சூழ்ந்த நிலைகள், அவங்களுக்குள்ளே இருக்க குதர்க்க நிலைகள், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புண்ணிய நிலைகள், அதன்பால் சிவனோட சித்தனோட அகத்தியனோட பயணப்பட்டு வாரைய தனித்தனி பயணம் எல்லார் பயணம்னு சொல்லி, ஒரே வீட்டில் இருந்தாலும் கூட கணவனும் மனைவியும் தனித்தனி பயணம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு அவங்களோட அவங்க சரணாகதிக்கு அடுத்த ஜென்மங்களில் கொடுக்கக்கூடிய ஜென்ம நிகழ்வுகள் கணவனும் மனைவியும் ஒரே இடத்துல பிறக்கணுமா, வேறு வேறு பகுதிகளில் பிறக்கணுமா, எந்த தன்மையோட பிறக்கணும் அப்படிங்கிறத சிவசபை தீர்மானிக்கு பிறப்பில்லா பெருவாழ்வு பெற வைக்கணுமா, சிரஞ்சீவி வரம் கொடுக்கணுமா, எல்லாம் தனித்தனியாக பார்க்க குழந்தைகள் இல்லங்கள் சுபிச்சமடை இந்த இலோகத்தில் சுபிச்சமடைய வைக்கக்கூடிய பணி இல்லத்தோடு செஞ்சிட்ட போதிலும் அடுத்த லோகங்களில் போய் அமரக்கூடிய லோகங்களில் வரங்கள் எப்படி கொடுக்கணும்னு அவங்கவுங்க பயணம்தான் தீர்மானிக்கே தவிர கூட்டான விஷயங்களோ அது பொதுவான இடங்களில் தங்கி இருக்கிற விஷயங்களோ யாரும் வந்து யாரும் இதுவும் பயண யாரையும் தடுக்க முடியாது, கொடுக்கவும் முடியாது. ஒருவோட புண்ணியத்தை ஒரு ஆள்கிட்ட கொடுக்கறதுக்குன்னா கஷ்டப்படணும், அதே மாதிரி ஒரு தடுத்து நிறுத்தினாலும் கஷ்டப்படணும். பிரபஞ்சம் அதை பணியை இடைவிடாது தடைவிடாது பயணப்பட்டுருக்கு. அதுக்கு சிவசபை சீடர்கள் சாட்சி. எங்கெங்கேயோ இருந்து எத்தனையோ நிலைகளில் இப்போ மனைவிமார்கள் விடாத கணவன்கள்லாம் இப்போ மனைவியோடு சேர்ந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. கணவனை விடாத மனைவியெல்லாம் கணவனோட வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ வெற்றியில் சிவசபை வாங்கி கொடுக்கு. பிள்ளையெல்லாம் சொன்னபடி கேட்காத பிள்ளைகள் கல்வி அறிவில் பின்தங்கி இருந்தவங்கெல்லாம் அகத்திய பெருமானோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி முதல் மதிப்பெண் கேட்டு தேர்ச்சி பெற்று எல்லா வேலை நிகழ்வுகளும் பெற்று எல்லாமே வெற்றி வாகை சூடி வருது. முழு நம்பிக்கையோட உயர் நம்பிக்கையோட சலன சஞ்சங்கள் இல்லாங்க முதல் நிலையில் வந்து முழு நிலையில் வந்து சபையை வச்சு பயணப்படும் போது இறை சபை உங்கள் வீட்டில் வந்து தங்கிடுது, அதான் இல் சபையாகுது அப்படிங்கிறத சொல்லி அந்த இல் சபை கண்டவங்க எல்லாம் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி குதர்க்க நிலைகளுக்கு எப்பவும் பிரபஞ்சம் வந்து இடம் கொடுக்காது. அது எந்த வேற்று மாற்று நிலைகளில் அவங்க எத்தனை வேஷங்கள் போட்டு வணங்கி பணிஞ்சு நின்று நாடகங்கள் போட்டாலும் இறைவன் போடுற நாடகத்துக்கு முன்னாடி இவங்க என்ன நாடகம், அவன் அமைச்ச மேடையிலே நாம் எல்லாம் ஆடி பாடிக்கிட்டு நம்ம முகமூடி போட்டுக்கிட்டு எல்லாம் அணிஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் யார் யார், இவன் யார், அவன் யாருன்னு தெரியும். நடிக்கிற நடிகரோட உண்மையான சுயநிலை வந்து நமக்கு தெரியும். அவன் வேஷம் போட்டு கர்ணனாகவும் அவன் அர்ஜுனனாகவும் அவன் யாராகவும் என்ன என்ன தெய்வங்களாக வேஷம் போட்டு அணிஞ்சாலும் அவனுக்குள்ள கீழ்நிலை வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இல்லை சாதாரண நடிகரே எப்படி இறைவனுக்கு தெரியாதா? என்ன யார் நடித்தாலும் சபை கண்டுபிடிச்சிரும். அதனால் எல்லாருமே வந்து அடுத்தவங்களுக்கு இடையூறு இல்லாமல், இன்னல்கள் இல்லாமல், துன்பங்கள் இல்லாமல், துயரங்கள் இல்லாமல் சபைப்படுங்க. உயர் சீடர்களுக்கு எப்பவும் வந்து சபை வந்து உறுதுணையாக தான் இருக்கும். இயல்பில் என்ன விஷயமான மாற்ற வேற்று நிலைகள் அவங்க கோடி கோடியாக கொடுத்து கொட்டி கொடுத்து இறைவன்கிட்ட போய் கோபுரங்கள் தங்கத்தால் கட்டி வச்சா கூட இறைவன் பார்க்க மாட்டார். உண்மையாக உயர் கோபுரம் எவன் மனசுக்குள்ளே கட்டி வச்சுருக்கான், உயர் ஜோதி யார் ஏற்றி வச்சுருக்காங்கிறது இறைவனுக்கு தெரியும். எந்த வெளிச்சம் தீவெட்டி வெளிச்சம், எந்த வெளிச்சம் அகல் திலக்கோட வெளிச்சம், எந்த விஷயம் உயர்வான வெளிச்சம் அப்படிங்கிறது சித்தர்கள் சித்த சபைக்கு தெரியும். உங்கள் உள்ள வெளிச்சத்தில் அகத்திய பெருமான் வாழுதாது, உயர்வாக இருந்து வழி நடத்தார்னு சொல்லி வெளிச்சம் போட்டு வர்றத கார்களில் காரை பார்த்து மயங்குற சபையோ, வெளிச்சமான ஆடை ஆபரணங்களை அணிஞ்சிட்டு வந்து இங்கே நின்று காமிக்கிற விஷயங்களில் சபை எக்காலதும் எப்பொழுதும் மயங்கி நிற்காது.
அதே மாதிரி தயங்கி தயங்கி நீங்கள் உயர் சபை வந்து நமக்கு பாக்கியமாக கிடச்சிருக்கு, இங்கே அமரதுக்கு வந்து இது பேரானந்தமாக இருக்குது, நமக்கு பெரும் புண்ணியம் அப்படின்னு அமர்ந்தவங்கள உயர் இடத்துல சபை உயர்த்தி உட்கார வைக்காமல் விடவே விடாது அப்படிங்கிறத சொல்லி, உயர்வாக பயணப்பட்டே அதனோட பலனை அனுபவிச்சுட்டு வாரைய அப்படிங்கிறத சொல்லி எல்லாருக்கும் சபை இப்படி தான் அனுகிரகங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு காலங்கள் பொறுமை ரெண்டும் அவசியம். காலம் வந்து கற்றுக் கொடுக்கும், பொறுமை வந்து உயர்வான விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்று அடுத்து யாரும் கேட்கணும்னா சீடர்கள் வந்து அனுகிரகம் பெற்ற சீடர்கள் வந்து இன்னும் சொல்லலாம்.